பொதிகைமலர் வெப் டிவிக்காக செய்திகள் வாசிப்பது ப. பொ. சாமி. விழுப்புரம் அருகே கோலியனூரில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ டாக்டர் லட்சுமணன் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை சார்ந்த மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். வேர்கள் திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே ஆலம்பூண்டியில் இன்று அமைச்சர் அயலக தமிழர்களுடன் பொங்கல் வைத்து கொண்டாடினார். அப்போது அதிகாரிகள் உட்பட பலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று அரசு டாஸ்மாக் மற்றும் தனியார் மதுபான கடைகள் இயங்காது என மாவட்ட ஆட்சியர் பழனி உத்தரவு. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பொதிகைமலர் வெப் டிவியை பாருங்கள்.